கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 28:6 வசனம். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைனா அப்போஸ்தலராகிய பவுலை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. அவருடைய கையில் ஒரு விரியன் பாம்பு கடிக்கும் பொழுது அவர் மரணிக்க போகிறார் என்று சொல்லி அவரை நோக்கி அவரை சுற்றியிருந்த எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. ஒரு தீவார், அப்புறம் பவுலோட பயணம் பண்ணவங்க எல்லாரும் பவுல் மரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்களேன், நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்தாங்களாம். எதுக்கு பார்த்து கொண்டிருந்தாங்க? நல்லா வீக்கம், அவருடைய சரீரம் வீங்க போகுது, சடிதியாய் விழுந்து அவர் சாக போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தாங்களாம். ரொம்ப நேரம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சேதமே அவருக்குள்ளே இல்லைன்றதை அவங்க கண்டபோது அவங்க சிந்தனைகள் மாறுச்சான். வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நான் இதை நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தி இன்றைக்கு பேச விரும்புகிறேன். அதாவது நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியங்களையும் நம்ம கடந்து போகிற சூழ்நிலைகளையும் நம்மை சுற்றி இருக்கிறவங்க பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு சிந்தை வருது. அதாவது இந்த உலகத்தின் நியமம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதன்படி நம்ம வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சிலர் சில ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுவாங்க. இவங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இவங்க வாழ்க்கை இப்படி தான் முடிய போகுது, இவ்வளோ பிரச்சனை வச்சுருக்காங்க, கண்டிப்பாக இவங்க இது வந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் கடந்து போகிற இக்கட்டான சூழ்நிலைகளையும் பார்த்து உங்கள் வாழ்க்கை இவ்வளவு தான், உங்களால் இதுதான் முடியும், உங்கள் லைஃப் இப்படி தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சிலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கவங்க ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்காங்க. எழுதிட்டு அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை அவங்க பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறாங்க, இனியும் பார்த்து கொண்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டம் வரும், அவங்க ரொம்ப நாளாக பார்த்து பார்த்து அவங்க நினச்ச எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்றத அவங்க அறிந்து கொள்வாங்க. மாறாக அவங்க இன்னொன்றையும் பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஏசாயா 14:24 கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று சொல்லி. அதாவது ஜனங்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களை குறித்து என்ன சிந்தை கொண்டிருந்தாங்களோ, என்ன நினைவு கொண்டிருந்தாங்களோ அது அல்ல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை குறித்து என்ன நினைவும் சிந்தையும் கொண்டிருக்கிறாரோ அது மட்டுமே நடந்தது என்பதை அவர்கள் பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது அவங்க சிந்தனைகள் மாற்றப்படும். அவங்க வேறு சிந்தையாகி எப்படி இந்த தீவார் எல்லாம் பவுலை பார்த்து இவன் தேவன் என்று சொன்னார்களோ அதுபோல உங்களை சுற்றி இதுவரை உங்களை குறித்து தவறான தீர்ப்புகளை எழுதி வைத்திருந்த ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, இவங்களுடைய தேவனாகிய கர்த்தர் இவங்களோட கூட இருக்கிறார், கடவுள் ஒரு மனுஷன் கூட இல்லைன்னா இந்த மாதிரி காரியங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்லத்தக்கதான அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும். பவுலுக்கு அது நடந்திருக்கிறது, யோசேப்புக்கு அது நடந்திருக்கிறது. யோசேப்பு கடந்து போன அந்த கடினமான பாதையை சுற்றி இருக்கிற எல்லாரும் பார்க்கும் பொழுது என்ன நினைச்சாங்கன்னா, அந்த சிறைச்சாலையில அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய அதிபதிகள் அவங்கெல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, இவன் ஒரு கைதி, இவனுடைய வாழ்க்கை இந்த சிறையிலேயே முடிந்து போக போகிறது, இவனை விடுவிக்கிறதுக்குன்னு யார் இருக்கிறாங்க, இவன் இந்த தேசத்தை சேர்ந்தவன் கூட கிடையாது, இவன் ஒரு அடிமை அப்படின்னு சொல்லி யோசேப்பு கடந்து போன பாதையை வைத்து அவருடைய எதிர்காலத்தை குறித்து சிலர் தீர்ப்பு எழுதியிருக்க கூடும். ஆனா அந்த தீர்ப்புகள் யோசேப்பின் வாழ்க்கையில நடந்ததா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நடக்கல. மாறாக ஒரு தீர்ப்பு, அதாவது ஒரு வார்த்தை யோசேப்பை குறித்து சாட்சியாக சொல்லப்பட்டது. அது என்னன்னா, கடவுளுடைய ஆவிய, தேவனுடைய ஆவிய இந்த அளவுக்கு பெற்றிருக்கிற ஒரு மனுஷன் நம்ம வேற யாரையாவது பார்க்க முடியுமா அப்படின்னு பார்வோன் சொன்னாராம். அப்படின்னா யோசேப்போட கடவுள் இருக்கிறார் அப்படின்றத பார்வோன் பார்த்தாராம். யோசேப்போட தேவன் இருக்கிறார், யோசேப்பு ஒரு தேவ மனிதன் என்பதை பார்வோன் பார்த்தாராம். பார்வோன் மட்டுமல்ல, இந்த தீர்ப்பு எழுதின அநேக எகிப்தியர்கள், அதிகாரிகள், கைதிகள், அங்க எகிப்தில் இருக்கிற அத்தனை பேரும் யோசேப்பின் சகோதரர்களும் கூட பார்க்கும்படி தேவன் வைத்தார். அப்போ இன்றைக்கும் உங்க வாழ்க்கை குறித்த வார்த்தை இதுதான். நீங்க கடந்து போகிற பாதையை வச்சு 1000 பேர் 1000 சொல்லட்டுங்க, அதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போறது இல்லை. தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்க போகிறது. ஒரு நாள் வரும், உங்களை உற்று பார்த்து கொண்டிருந்தவங்க வேறு சிந்தையாகி சொல்லுவாங்க, உங்களோட தேவன் இருக்கிறார், அவர் உங்களை நடத்துகிறார்னு சொல்லி. எனவே இன்றைக்கு அவங்க பேசுகிற வார்த்தைகள் உங்க காதுகளில் கேட்கும்னா அதை குறித்து கலக்கம் அடையாதிருங்க. தேவனுடைய வார்த்தை மாத்திரம் உங்களை பலப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். ஏற்ற நாளில் உங்களை குறித்து உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் வேறு சிந்தையாகி கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, எவ்வளோ நேரம் காத்திருந்தாலும், எவ்வளோ வருஷங்கள் காத்திருந்தாலும் எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நினைத்த காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது இல்லை. நீர் என்ன நிர்ணயம் பண்ணி வைத்திருக்கிறீரோ அதைத்தான் செய்து முடிக்க போகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகள் நாங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் உணர்வடைவோம். ஜனங்களின் வார்த்தைகள் எங்களை சேதப்படுத்தாதபடி உங்கள் வசனத்துக்குள்ளே எங்களை காத்துக்களவும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.